Salem ponnamapetaiயிலேருந்து பெரிய வீராணம் வழிங்க. இந்த பெரிய வீராணம் போகிற ரோட்டில் பஞ்சாயத்து ரோட்டிலேயே நாற்பது சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் நாற்பது சென்ட்டுங்க. இந்த இடம்தாங்க பஞ்சாயத்து ரோட்டு மேலேயே விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் ஒரு ஓட்டு வீடு இருக்குது. அது இல்லாமல் இதில் கூட்டு கிணறும் இருக்குங்க. பச்சை பயிர் போட்டிருக்காங்க. ஓட்டு வீடு இருக்குங்க. இந்த ஏரியா ஃபுல்லுமே பச்சை பயிர் போட்டிருக்காங்க. பஞ்சாயத்து ரோட்டு மேலேயே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. நிறைய பேர் சேலம் பக்கத்தில் இந்த மாதிரி லேண்ட் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. இது சேலத்துக்கு ரொம்ப பக்கம். இது சேலமே தாங்க. பெரிய வீராணம் போகிற வழியில் பஞ்சாயத்து ரோட்டு மேலேயே இந்த நாற்பது சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது இந்த இதில் ஃபுல்லுமே ஓ பச்சை பயிர் போட்டிருக்காங்க. இதில் ஒரு கிணறு, கூட்டு கிணறு, ஒரு ஓட்டு வீடு இருக்குங்க. இது ரேட்டு ஒரு சென்ட்டு மூணு மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்ல அருமையான இடங்க. பஞ்சாயத்து ரோட்டு மேலேயே இருக்குது. போக்குவரத்துக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். சேலத்தில் இருக்கவங்க வாங்கினாங்கன்னா இங்கே வர்றதுக்கு ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடலாங்க. பச்சை பயிர் போட்டிருக்காங்க. நல்ல விளைச்சல் தர இடங்க. நல்லா செழிப்பாக இருக்குது. பயிர் பார்த்து பச்சை பயிர் பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக இருக்குது. இது ஒரு சென்ட் இடம் மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த இடத்த வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த வீடியோலேயே mobile நம்பர் இருக்குது, அதில் கால் பண்ணி கேட்டு வந்து பார்க்கலாங்க இந்த இடத்த. இதில் ஒரு ஓட்டு வீடு இருக்கனால வந்தாக்கா தங்கிக்கிறதுக்கும் அது ஆகுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.